பெண்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து எல்லாமே நல்லா லட்சணமா இருக்கீங்க. பரவாயில்ல, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு. கருப்பா இருந்தீங்கனாலும் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு நல்லா பளிச்சுட்டு இருக்கீங்க.
எங்கு வான வேடிக்கை நடத்தும் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறார்.
வடவன்பட்டியில் நடந்து கொண்டிருக்கும் இந்த 8 நாள் திருவிழாவில் மிக சிறப்பாக வான வேடிக்கை செய்து கொடுத்தவருக்கு எங்கள் வடவன்பட்டி இளைஞரின் சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த இளைஞர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா?
சுத்தி ரெண்டரை வைங்க. நான் சொல்ற சுத்தி ரெண்டரை வைங்க, ரெண்டரை வைங்க.
நாலரை நாலரைல பாரு, நல்லா இருக்குமா?
இல்ல இல்ல ரெண்டரை வைங்க. நான் சொல்ற சுத்தியில தான் வைக்க முடியும்.
சரி, அதே கேளு.
அந்த ஆளு எப்பயுமே அப்படித்தான். நான் உருகிலைய போல உருகி தவிச்சனையானே. நாளில பொழுதுல நான் படுத்தா, நீரில நான் நடந்தா, நீ நோயும் இந்த நாளில உன்னாக்கு செடியோரம் செடியோரம் இருக்கு கூடி செல்ல மாமா. நான் உருகிலைய போல உருகி தவிச்சனையாமா.
செண்டாக நீயாடு எக்க செடியாரா எக்க செடியார எந்த முடிச்சமாவே.
ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி வாங்கிட்டே தேதோர தாமரைய சேத்தனச்சு நான் தருவேன். ஆத்தோரம் வீடு கட்டி வீடு கட்டி வாங்கிட்டே தேதோர தாமரைய சேத்தனச்சு நான் தருவேன். அச்சோ கோயில் ஒண்ணு யாரேது பாடுறீங்க? அத்த மகனா இருக்க யாரையும் தேடுது ஏ மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா? எங்க செடியோரம் எங்க செடியோரம்
மாத்தி வண்டி கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு மாத்தி வண்டிய கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே. காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா.
நான் பூ எடுத்து வைக்கிறேன் பின்னால, அத வைக்கிற போச படம் தன்னால. ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், வருஷத்துக்கு நம்ம உள்ளாச்சு. நான் பூ எடுத்து வைக்கிறேன் பின்னால.
பட்டு வண்ணச்சிட்டு படகு துறை விட்டு, பட்டு வண்ண சிட்டு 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 படகு துறை விட்டு பார்ப்பதும் யாரையடி அண்ணனட போட்டு, பார்ப்பதும் யாரையடி அண்ணனட போட்டு, அடி அண்ணா நட போட்டு, அண்ணா நட போட்டு.
ஆறுங்கோ தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, சீரங்கோ தான் உறங்க திருவாணி தான் உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இப்போ நாதியத்தி கிடக்குது ஏ ரோசா.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் உன்னனுக்கு நெத்தியிலே, உன்னனுக்கு நெத்தியிலே பொட்டு வச்சா மத்தியில, அவன் பொட்டு வச்சா மத்தியிலே நெத்தியிலே விட்டு போன காரணத்தை தெரிஞ்சுக்கராசா, விட்டு போன காரணத்தை புரிஞ்சுக்கராசா.
பச்சைக்கிளைய தொட்டு தழுவ மச்சான் வந்தாண்டி, ஒரு பத்தல கட்டி மேளத்தை கட்டி மாலையிடு வாண்டி. அடியம்மாடி நான் சின்ன பொண்ணு ஆசைப்பட்டா அவன் நெஞ்சுக்குள்ள அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு, அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
நகையை மட்டும் போட்டிருந்தா சோன லட்சுமி, நமக்கு நஞ்சைய புஞ்சையை வாங்கி தந்தா தானே லட்சுமி, மானங்காக்க தூஞ்சிருந்தா வீரலட்சுமி, மனசு வச்சே சேர்த்து வந்தா இசைய லட்சுமி, எத்தனை லட்சுமி பாருக்கணும், இவ என்ன லட்சுமி கூறுங்களா.
அவ அத்தனை பேருக்கு படையடக்கும் அண்ணன் லட்சுமி ஆகுவாள, அவ அண்ணன் லட்சுமி ஆகுவாள. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி களைய தண்ணி களைய தாங்கி நஞ்சி வருதப்பியதுன்னு
சோறு போடணும் பசியா இருப்பாங்க. உச்சி வயிறெடுப்பு பிச்சு பூ வச்சுட்டி பச்சை மலை பக்கத்துல நெய் ரெண்டு சொன்னாங்க, நெய் ரெண்டு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா.
பாடியாச்சு. அந்த கிளி உன்னை தேடுது, 6 மாசம் ஒரு வரும் வெளிவாடுது. அந்த கிளி உன்னை தேடுது.
உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன்.
ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி புதிய பேசுறாங்க.
ரொம்ப சந்தோஷமா
நெசமா அது பொய்யா சொல்ல வேணும் கண்ணு.
நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிற உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நம்ம ஒன்னா தொழில தொழில நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிற உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, இதை கத்து கொடுப்பது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிற உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஆசைப்பட்டு போத்தாய் அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடி அம்மாடி நான் இருந்த வாங்கி தரட்டுமே, இருக்க செடியெல்லாம் இட்டு பிடிச்ச மாமே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, இனி நாளை என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
போகுகிறேன் தன்னையிலே உரசி விட்டான் சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ சவத்த மச்சானுக்கு. போகுகிறேன் தண்ணியிலே உரசி விட்டான் சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ சவத்த மச்சானுக்கு.
மறிக்கொழுந்தே மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே மல்லிகைப்பூவே, இந்த மாமா மக மாமா மக மாமா மக குடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதே சொல்லி வைத்தேன், ஏட்டில் எழுதி எழுதியதை சொல்லி வச்சேன். கேட்டவளை கேட்டவளை காணோமடா இறைவா. ஐவளை கூட்டி சென்ற இடமே காலகாலத்துல கூட்டி சென்ற இடமே தடா.
நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டு நீ தலை குனிவாயோ? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்?
ஆத்து வெள்ளம் காத்திருக்கு, அழுக்கு துணி நிறைஞ்சிருக்கு. போட்டு கசக்கி எடுத்து விட்டா வெள்ளையப்பா, புடிச்சு கருமையதான் காய வச்சா வெள்ளையப்பா.
போய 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 புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. போய போய புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. உனக்கு எனக்கு இருக்கு, அட என்னத்துக்கு வழக்கு?
ஆம்பளைய மதிக்க வேணும் முறப்படி.
நீ போகாத இடம் போனா தர்ம அடி விழுக போகுது. ஒரு நாளைக்கு தினம் விழுந்துட்டு தான் இருக்கு. அப்பயே அடங்க மாட்டாங்க, என்ன பண்றது? சரி, அப்பா கூப்பிடலாமா? அப்பா கூப்பிடுறதுக்கு முன்னாடி அப்பா மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காரு அப்படின்றத சந்திக்கலாம். அப்பா, தோழி ரெண்டு பேரும் சீக்கிரமா வெளியே வாருங்கள், நேரமாச்சு. இன்னும் என்னோட வேலைகள்லாம் அதிகமா இருக்கு. இன்னைக்கு வந்த நாரதரை ஒரு வழி ஆக்காம போறதுல முடிவு பண்ணிட்டு, போன வருஷம் நடந்த பிரச்சனையோட மீறி இந்த வருஷம் 2 மடங்கு அதிகமா தான் நடக்க போகுது. இன்னைக்கு ஜெய பாண்டியனா இல்ல மஞ்சுளாவான்னு பாக்கலாம். அடடா, இல்ல என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா எல்லாம் நல்லா நடக்குதா?
எல்லாம் நல்லா நடக்குது. அதை பத்தி கவலையே வேண்டாம்.
நான் எதுக்கு, நான் தான் கவலைப்படாத அளவுக்கு வந்திருக்கேன்ல.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அப்பா உங்கள்கிட்ட வந்தாரா?
வரமாட்டேன்ட்டாரு.
என்னம்மா இவ்வளவு அழகா இருக்கீங்க, அழகா பார்த்துட்டு அப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டாருன்றீங்க.
நீங்க வேற ஏமா, அப்பாவுக்கு நான் மருமகளா, அதனால என்கிட்ட வரமாட்டாரு.
மருமகளா இல்ல மருமகளா?
மருமகள் அவங்க மகன், அவங்க மகனுக்கு நான் பொண்டாட்டியா போறனால மருமகள்.
மருமகள். அப்பா கூப்பிடுங்க பாப்போம்.
எப்பா
வாங்க வாத்தியாரே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆரோகரா. தந்தை வணக்கம். ஆணி போன்ற உள்ளமும் தாறு போன்ற புதனும் மாதவன் போன்ற கருணையும் குற்றமில்லா வாழ்வும் உறவில்லா நெஞ்சமும் இன்னும் ஞானம் அறிவு தெளிவும் அஞ்சுதல் அஞ்சாமை ஆகிய திசை இப்படி 14 குணம் சிறந்த இந்த 7 குடிசையாளும் நம்பி மன்னனே மனமார்ந்த வணக்கம். எதுக்காக எங்களை எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? யாரை கேட்டு?
குறிஞ்சி நாட்டின் கொட்டவன் என்று சொல்லுகின்றார்கள். நீ 7 குடிசைக்கு தலைவன், அதாவது பெற்றாரை பேயாகுமா பிள்ளை போல
அப்ப நல்லாதான் பேசுறேன், நான் தான் தூங்கல.
தந்தையினுடைய தரத்தை அவ்வளவு தாழ்த்துகின்றாய் மகளே.
அப்ப எப்படி ஆளி போன்ற உள்ளமும் தாறு போன்ற பொது நலமும் மாதவன் போன்ற கருணையும் அப்படி பிடிச்சிட.
கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுப்பேன்.
ஐயோ வேண்டாம் அப்பா, நீங்க எனக்கு அப்பா மறந்துடாதீங்க, அப்பப்ப மறந்துடாம இருங்க.
இல்லையம்மா, நான் முதல்ல எல்லாம் உன்னை அப்படித்தான் தோல்ல தானே தூக்கி போட்டு வளர்த்தேன்.
சின்ன பிள்ளைல தோல் மேல தூக்கி போட்டீங்க, இப்ப என்னை தூக்கணும்னா ஒரு ஜேசிபி தான் கூட்டிட்டு வரணும், பரவாயில்லையா?
உண்மை உண்மை, அது உண்மை.
உண்மையா?
ஆமா,
அட பாவி பையில. சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
300 கிலோ இருப்ப நீ.
அட கடவுளே, அதெல்லாம் இல்ல.
தேனு தெனுமாவும் தின்னுவிட்டு கொழு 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 கொழு.
முன்னும்
அமுல் பேபி.
சரி சொல்லுங்கப்பா.
சரி, நமது குலவழக்கப்படி நீ திணைக்காவல் புரிய செல்ல வேண்டும்.
குல வழக்கமா?
ஆமா,
குல வழக்கமா இது எனக்காக அமைக்கப்பட்டதா?
உனக்காக, அதனுடைய நம்முடைய முன்னோர்களுக்காக.
எல்லா நம்பிராஜன்னு சொல்லுவாங்க, இது குல வழக்கம், ஆண்கள் விழுந்து வேட்டையாடும்போது பருவமடைந்த பெண்கள் காவல் பார்க்கறதுன்னு.
ஆமா,
அப்படி நீங்க சொல்லக்கூடாது. இந்த திணை எனக்காக விளைக்கப்பட்டது, அதனால எனக்காக அமைக்கப்பட்டனால எனக்காக.
உனக்காக. ஆமா ஆமா.
சரிப்பா, காவல் பார்க்கணும்னு இருக்கீங்க, காவலை யார் யார் போறா?
அண்ணன் வருவான், தோழிமார்கள் வருவார்கள்.
தோல்
புதிதாக கூட நமது அரண்மனைக்கு ஒரு வேலைக்காரி வந்திருக்கிறார்.
வேலைக்காரி நீங்க வச்சிருக்கீங்களா?
ராதா, அதாவது ராஜாத்தின்னு.
ராதா செல்வி.
இல்ல இல்ல, ஆனந்தராஜ் பொண்டாட்டி ராதாத்தி இல்ல, ராஜாத்தி இல்ல, இவர் ராஜாத்தி.
சரி, இந்த புள்ள யாருப்பா?
இந்த பிள்ளையா?
இப்ப எல்லாம் வேலைக்காரங்களை எல்லாம் எஜமான் தான் வச்சுக்கிறாங்களாம்.
ஐயா, எப்படி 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 உண்மையை பேசுறாங்க பாத்தியா?
அப்பதான் சம்பளம் கூட கிடைக்கும்னு வச்சிருப்பாங்க. சும்மா இருமா, காசு இல்லைன்னா நாட்டுக்குள்ள மதிக்க மாட்டாங்கப்பா.
ராஜாக்களுக்கு அனுபவிச்சு மிச்சமானே.
சரிப்பா, காவலை எப்படி பார்க்கணும்?
கையிலே கவனம் வைத்துக் கொண்டு வானம் பாடி வருகின்ற பறவைகளை ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம்.
ஆளோலம் ஆளோலம் சோனா என்ன? ஆளோலம் சோனா என்னங்க?
அம்மா, நாட்டு மக்கள்,
கீழே உட்காருங்க, வேட்டி வெள்ளை வேட்டி அழுக்காகாத, உட்காருங்க கீழே வாங்க. ஆளோலம் சோனா என்னப்பா?
நம்ம நாட்டு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு, உனக்கு தெரியாதா?
அது இதெல்லாம் அம்மா, நீ தானே எனக்கு அப்பா, அப்ப நீங்க தானே சொல்லணும்.
ஆமா, சரி, நான் தான் வேன்ல வரையில வேன்லயே சொன்னேனே, அப்புறம் அதை மறந்துட்டியா?
வேன்ல ஏப்பா காட்டுக்கு போறது வேன்லயா சொல்லுவாங்க? காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் தனியா குமுறுவியா இங்க வந்து சொல்லிட்டு இருக்கியா?
கேட்கிற கேள்விக்கு பதில வர்ற போதே சொன்னேன்.
முருகனோட பிரம்மன் மந்திரம்னால அதனால ஆளோலம் சோ என்ற ஒரு அர்த்தம்.
ஆலோலம் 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 என்று சொன்னால் ஓம் என்ற
ஓம் என்ற அர்த்தம். கண்டிப்பா. சரிப்பா, ஓம் என்று சொல்றோம்ல, ஓமுக்கு உகந்தவர் யாரு?
ஓமுக்கு உகந்தவர் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். சரிப்பா, இருக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா தாய் சிறந்தது கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா விடியறதுக்குள்ள உங்க பேர் என்னப்பா?
என் பேரு,
நம்பிராஜன் எல்லாத்துக்கும் தெரியும். உண்மையான பேர் என்னப்பா?
உண்மையில பேரு எனக்கு தெரியாது.
அப்பாவுக்கு இன்னும் வைக்கல. நம்ம அப்ப நான் வேணா வைக்கட்டா?
நீ வைக்கிறியா? நீ தான் நல்லா வைப்பிய.
வைக்கிறேன்னு அந்த பிள்ளை எங்க கொண்டு வந்து வைக்குது பாருங்க.
நீங்க உள்ள வாங்கப்பா, நான் வைக்கிறேன்.
ஆத்தாடி. சரிப்பா, நீங்க போயிட்டு வாங்க. உங்க பேரை விடியறதுக்குள்ள ஒரு